Hello viewers, Mahanadi today episode Kaveri கிட்ட சாரதா வந்து இனி நான் சொல்கிறத மட்டும்தான் செய்யணும், என் பேச்சை மீறி நீ அதற்கு எதுவும் இது பண்ணக்கூடாது அப்படின்ட்டுலாம் சில விஷயங்களை வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இனி வந்து நீ சொல்கிறத மட்டுமே செய்கிறேன்றாங்க. அவங்க ரெண்டு நீங்கள் ரெண்டு பேருமே சந்தோஷமாக வாழறேன்னு தெரிஞ்சு போச்சுல, அப்புறம் எதுக்காக நான் ஃபீல் பண்ணணும்? இனி வந்து எனக்கு எந்த கவலையும் இல்லை, இனி நான் சொல்கிறத மட்டும்தான் நீ செஞ்சுட்டு ஒழுங்காக இருக்கணும், அதை விட்டுட்டு இல்லை இருக்க முடியாதுனால நீ சொல்லக்கூடாது அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு சத்தியம் பண்ணி கொடுன்ற மாதிரி சொல்லுவாங்க. அதுக்குள்ள கங்கா வந்துடுறாங்க. அம்மா என்னம்மா பண்ணிட்டு இருக்க, நீ தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கமான்றாங்க. போய் போய் அப்படி மாதிரி சத்தியம் அது இதுன்னு கேட்டுட்டு இருக்க, இப்படி எல்லாம் பண்ணாதுன்னு வாங்க. ஏய் நான் எல்லாமே சரியாக தானே யோசிச்சு முடிவெடுக்கிறேன், யோசிச்சு முடிவெடுக்கிறதால சரிதாம்மா, ஃபர்ஸ்ட் ஒன்றுக்கு ரெண்டு டைம் யோசிக்கணும், அதை விட்டுட்டு அவகிட்ட இந்த மாதிரி ப்ராமிஸ் அது இது நல்லா கேட்டுட்டு இருக்க, இப்படி எல்லாம் பண்ணாதம்மான்னு நிறையவே அட்வைஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து சாரதா இருந்துட்டு இங்க பார், நான் அப்படிதான், நீ நான் கரெக்டாக தான் இருக்கேன் என்னோட விஷயத்துல அப்படின்ட்டு எல்லாம் சொல்லி ஆர்கியூமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்புறமா காவேரி இருந்துட்டு உன்னோட பேச்சு மீறி நான் எதுவும் செய்ய மாட்டேமா, நீ பயப்படாத அப்படின்ட்டு காவேரி சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறாங்க. அப்புறமா நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா குமரனுக்கு வந்து இன்னைக்கு ஃபைனல், அது வந்து கண்டிப்பாக நல்லபடியாக பண்ணாங்கன்னா பெரிய ஒரு பொசிஷனுக்கு போவாங்க. அதை பண்ணுறதுக்காக எல்லாருக்கிட்டும் ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் அத்தைக்கிட்ட வாங்கி கோப்பான்றாங்க. குமரா காலை வெளி போறே வெளி விழுன்றாங்க. டேய் நீ மேலும் மேலும் வளரணுன்றாங்க. அதுக்கப்புறமா உங்களுடைய அத்தை காலை விழுறாங்க. கங்கா நீயே ஒரு மாதிரி இருக்கும், கால் இது விழுமா என்னன்றாங்க. அக்கா அதை கூட எதிர்பார்ப்பா போலன்றாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் நல்லபடியாக இந்த இதை வந்து பண்ணி முடிக்கணுன்றாங்க. இருந்தாலையும் மனசில் ஒரு குழப்பம் எனக்கு இருந்துக்கிட்டு தான் இருக்குன்றாங்க. ஏங்க நீங்கள் பெருசாக எதை பற்றி யோசிக்க வேண்டாம் சரிங்களா, நீங்கள் நடிக்கிறத பற்றி மட்டும்தான் யோசிக்கணுன்றாங்க. அது நடந்துட்டு இது நடந்துடும்னு பெருசாக யோசிக்காதீங்கன்ட்டு எல்லாம் வந்து என்கரேஜ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்புறமா ஷூட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. அதுக்கப்புறம் வெண்ணிலாவை பார்த்தீங்கன்னா நர்சிங் உட்காருங்க நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற அவார்டை பார்த்து தலைவலி வந்துடுது அவங்களுக்கு. அப்புறம் விஜய் இருந்துட்டு வெண்ணிலா என்னாச்சு, எனக்கு இதெல்லாம் பார்க்கும்போது நானும் நிறைய இது மாதிரி வச்சுட்டு இருந்தேன்லன்னுவாங்க. ஆமாம் வெண்ணிலா, ஏதாச்சும் ஞாபகம் வருதா யோசின்னுவாங்க. யோசிக்கிறதுக்குள்ள உங்களுக்கு தலைவலி வந்துடுது. அதுக்கப்புறம் நர்ஸ் வந்தோடனே சாரி சார் எங்கே போயிட்டீங்க உங்களை விட்டுட்டு, சரி உள்ளே கூட்டிகிட்டு போங்கன்றாங்க. அதுக்கப்புறம் தாத்தா இருந்துட்டு என்னடான்றாங்க. தாத்தா வெண்ணிலாவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பழைய நினைவுகள் வர ஆரம்பிக்குது. அப்படியாடா சந்தோஷம்னுவாங்க. இன்னும் கொஞ்ச நாள் போனால் அவளுக்கு எல்லா நினைவுமே வந்துடும் தாத்தா, வந்தால் சந்தோஷம் தான் வந்துடும்டா கவலைப்படாதன்றாங்க. நீ ஏன் பெருசாக கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க? இல்லை தாத்தா வந்தால் எந்த பிரச்சனையும் இல்லைல்ல, அதுக்காக தான் சரி பார்த்துக்கலாம் விடுற அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. காவேரியை எப்போ கூட்டிகிட்டு வர போற, அதுக்காக தான் எல்லா விஷயங்களையும் பண்ற, ஆனால் எதுவும் நடக்க மாட்டேங்குது தாத்தான்னு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் குமரனோட ஷூட்டுக்கு கங்காவுடைய ஃபேமிலியே போயிருப்பாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அதுக்கான வேலைகளும் போயிட்டு இருக்கும். குமரன் ஏன் ஒரு மாதிரி நர்வஸாக இருக்கீங்க, இல்லை ஒரு மாதிரி இருக்குன்றாங்க. இங்கே பாருங்க தைரியமா இருங்க, இதில் லாஸ்ட் ஃபைனலு கண்டிப்பாக இதில் நீங்கள் ஜெயிக்கணுன்றாங்க. இதுக்கான அவார்டும் காத்துட்ருக்கு, யார் அந்த அவார்டை வெல்ல போகிறாங்கன்ட்டு. நீங்கள் அந்த அவார்டை வெல்லணும்னா நீங்கள் தைரியமாக இருக்கணும், இந்த அளவுக்கு நர்வஸ் ஆகாதீங்கன்னு வாங்க. அக்கா என்னக்காச்சு தெரியலேடி அப்படின்னு பயந்து போயிருக்காங்க. அப்புறமா ஷூட் பண்ணுறீங்களா? ஆ ஓகே பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஷூட் ஆரம்பிக்கிறாங்க. பண்ணி முடிச்சுட்டு சரி நீங்கள் எந்த மாதிரி எடுக்க போகிறீங்க, அதாவது ஏதாச்சும் இருக்கும்ல இந்த மாதிரி கான்செப்டில் எடுக்கிறேன்ட்டு, இது என்ன மாதிரியான ஒரு கான்செப்ட் அப்படின்னு கேட்குறாங்க. அதுவா ஒரு அப்பா இல்லாத ஒரு குடும்பம், அப்பா இல்லாத குடும்பத்தை நான் ஒரு பையன் வந்து மெயின்டைன் பண்ணுற மாதிரி, அதாவது அவங்களோட லைஃப்பில் ஏகப்பட்ட பிரச்சனை வரும், ஆனால் அதெல்லாம் தாண்டி அவங்களோட லைஃபே வந்து நம்ம குடும்பம் தான் அப்படின்னு சொல்லிட்டு நிற்கிற மாதிரியான ஒரு இதுதான் அப்படின்ட்டு அது காவேரியுடைய ப காவேரிக்காகவே இருக்கிற மாதிரியான ஒரு படமாக இருக்கும். காவேரி அதை பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா விஜயுமே அங்கே நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க. காவேரி விஜயை பார்த்து ஷாக் ஆகுறாங்க. ஆனால் குமரன் இந்த ஒரு ப இதை கான்செப்ட் வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க இல்லையா, அதை பார்த்தோன்னே எப்படி எல்லாம் ஷாக்கிங்கில் தான் இருக்காங்க. அதோடு இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.